இல்ல, அங்க விடக்கூடாது சொல்லிட்டாங்க.
ஏண்டா இந்த ஊடகத்துறை இருக்குல்ல, அதாவது மீடியா, இந்த மீடியா வந்து ரொம்ப எச்சத்தனமான ஒரு விஷயத்தை காட்டியிருக்கிறாங்க. என்னதுன்னா, இந்த குரூப் 4 எழுத வந்த இந்த பையன் இஷ்டத்துக்கு ஒரு டைமுக்கு வந்தோம்னா எல்லாரும் திறந்து விட்டுருவாங்களா? அதுக்கு ஒரு ஸ்லோ மோஷன் வேற, அவனுக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி ஒரு ஸ்லோ மோஷன் வேற, அதுக்கு ஒரு மியூசிக் வேற. இந்த பரதேசி வந்து கிழிச்சு போறாராம். என்னன்னா அவர் வந்து அப்படியே வந்து ஃபீல் பண்ணிட்டாராம். ஏன்டா ஒரு நல்ல ஒண்ணு யோசிச்சுக்கோங்க, இங்க படிக்க வழி இல்லாம எத்தனையோ பேர் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கு அது படிக்க வழி கிடைச்ச அதுக்கான உனக்கு ஒரு நுழைவாயில் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ண நீ தான் தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு ஒரு டைமுக்கு வந்தேன்னா எந்த இடத்துலயும் உள்ள விட மாட்டாங்க. ஏதோ அந்த பையன் அப்படி கிழிச்சு போட்டோன்னே படையப்பா சாங்க போட முடியும்? ஏன்டா உனக்கு அறிவு வேண்டாம், கிளம்பி எத்தனை மணிக்கு வரணும்னு 8:30ல இருந்து 9 மணி, 8 மணிக்கு போய் இல்ல 7 மணிக்கு போய் உட்காரு. உன் வாழ்க்கை தானே மாறுறதுக்கு நீ தானே படிச்சிருக்கிற, அப்ப நீ தானே மாத்தணும். இது மாதிரி நான் சில வீடியோக்களை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எல்லார்ட்டையும் நான் வைக்கிற ரெக்வஸ்ட் என்ன, அது நான் தயவு செய்து எல்லாருமே 8 மணிக்கு இன்டர்வியூ இருக்கு இல்ல எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா நீங்க ஒரு 7 மணிக்கு போறதுனால இங்க ஒன்னும் குறைஞ்சிட மாட்டீங்க. அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகி போங்க. அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஐயோ நான் ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம் ஆயிர போகுது, அந்த ஃபீல் பண்றதுனால ஏதாவது கிடைச்சிட போதா? அதை விட்டுட்டு இந்த சீன் போறத பார்த்தா வெறுப்பு மயிறு தான் வருது.